வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இபிஎஸ்க்கு தலைமை பண்பு இல்லையாம், ஓபிஎஸ்ஸின் குற்றச்சாட்டு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி தலைமை பண்பு இல்லை என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் குற்றம் ஒன்றை சாட்டியுள்ளாராம். இது தொடர்பாக ஓபிஎஸ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மிகப்பெரிய மாபெரும் இயக்கமாக மக்கள் மத்தியில் கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட மக்கள் இயக்கமானது 30 ஆண்டு அரசியலை ஆட்சி செய்து என்றால் அதற்கு காரணம் தலைமை பண்பு மிக்க ஆளுமை மிக்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களே ஆவார்கள். சாதாரண தொண்டரெல்லாம் வணக்கம் தெரிவித்தாலும் கூட பதிலுக்கு வணக்கம் தெரிவிக்கும் பண்பை கொண்டவர்கள்தான் எம்ஜிஆர், ஜெயலலிதா மிகப்பெரிய தலைவர்கள் என்று கூறப்படுகிறார். தொண்டர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய தலைவர்கள் விளங்கியவர்கள். இந்த தலைமை பண்புதான் தொடர் வெற்றிக்கு வழிவகுத்தது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளாராம். அதாவது அறிவு, அனுபவம், மேலாண்மை திறமை மற்றும் மனிதர்களை மதிக்கும் நடந்து கொள்ளும் பண்பு ஆகிய நான்கும் சேர்ந்தால்தான் ஒரு நல்ல தலைமை பண்புக்கு அர்த்தம் என்று அவர் கூறியுள்ளார். ஒரு சிறந்த தலைவர் என்பதை அனைவருமே துணையாக கொண்டு அவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பது, இயக்கத்தை திறம்பட மேலாண்மை செய்வது, இதற்கு மாறாக செயல்படுபவர்கள் பிறர் பார்வையில் ஏளனக்குறைவர்களால் இருப்பார்கள். ஆணவம், படுகோபம், இழிவான நடத்தை போன்ற குணாதிசயங்களை கொண்டவர்களெல்லாம் தலைமை பதவிக்கு அணுகுமுறையற்றவர்கள் என்றும் கூறியுள்ளாராம். தலைமை பண்பிற்காக அறிகுறி துளியும் இல்லாத முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமியிடம் மாபெரும் மக்கள் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தற்போது சிக்குண்டு கிடப்பதால் தொடர் தோல்வியை சந்தித்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளாராம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமென்றால் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினரான செல்லூர் கே அவர்களும் ராஜ் மதுரையில் எடப்பாடி கே பழனிசாமியை வரவேற்றுவிட்டு அவரது காரில் ஏறும்போது கூட அவர் வேறு காரில் வருமாறு அறிவிக்கப்பட்டாராம். இந்த காட்சிதான் அனைத்து சமூக வலைதளங்களில் பதிவாகி பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. இது தொடர்பாக செல்லூர் ராஜாக்கு இழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அவமரியாதையாகவும் இதை கருதப்படுகிறது என்றும் மக்கள் பார்வையாக பார்க்கப்படுகிறது என்றும் அவர் கூறியிருந்தாராம். இதுபோன்று எம்ஜிஆர் காலத்தில் மக்களவை துணைத் தலைவர் பதவி வகித்தவரும் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் மத்திய சட்ட அமைச்சராக பதவி வகித்தவரும் தான் மாநிலங்களவை உறுப்பினராக டாக்டர் மு தம்பித்துரை அவர்கள். அவர் கூட பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தனது கருத்தை தெரிவிக்க முற்பட்டபோது அதை தெரிவிக்க அனுமதிக்கப்படாமல் எடப்பாடி பழனிசாமியோ அதை தடுத்து விட்டதாகவும் அந்த வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அது மட்டுமன்றி மு தம்பித்துரை அவர்கள் ஏற்பட்ட மிகப்பெரிய இலக்கு இது போன்ற வெளிவராத சம்பவங்களாம் ஏராளம் என்று கூறியுள்ளாராம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைந்து வேண்டுமென்றால் வலியுறுத்துபவர்கள் குறிவைத்து அவமரியாதை செய்யப்படுகிறார்கள் என்று கூறப்படுகிறதா. அது மட்டுமன்றி செயலின் வலிமை தன் வலிமை, பகைவனின் வலிமை துணை செய்பவர்களின் வலிமை என்றும் இவற்றை ஆராய்ந்து கண்டிப்பாக எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி செயல்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமன்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் இதுபோன்று அதிமுகவிலிருந்து முக்கிய பொறுப்புகளை வகிக்கும் அமைச்சர்களெல்லாம் திமுக இணைவதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.